Arutperunjothi அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.
Arutperunjothi அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் நானும் ஒருவனன்றோ என்று நமது Ramalinga adigalar வள்ளல் பெருமான் Thiruarutprakasha vallalar ஐயா அவங்க கூறுறாங்க. இந்த தமிழ் மண்ணில், இந்த ஞான பூமியில எத்தனையோ ஞானிகள் அருளாளர்கள் தொடர்ந்து வாழையடி வாழையா வந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அவர்களும் எத்தனையோ ஞான மறைகளை இந்த உலக மக்களுக்காக அருளி இருக்கிறாங்க. திருக்குறள், திருமந்திரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னு இன்னும் எத்தனையோ மறைகள் இந்த மண்ணில் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்திருக்கு. அந்த வகையில் சமீபத்தில் வந்த அருளாளர் மகா ஞானி மரணமில்லா பெருவாழ்வை அடைந்த நமது திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் அவர்களும் ஞான மறையை அருளியுள்ளார்கள். ஏறத்தாழ ஆறாயிரம் பாடல்கள் ஆறு திருமுறைகளாக பிரிக்கப்பட்டு அதற்கு Thiruarutpa என்று பெயரிடப்பட்டுள்ளது. வள்ளல் பெருமான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் உரைக்கும் வார்த்தை எல்லாம் நாயகன் தன் வார்த்தை. இந்த அருட்பா என்பது நான் சொன்ன வார்த்தை இல்லை, Arutperunjothi ஆண்டவனாகிய நாயகனின் வார்த்தை. அப்படிப்பட்ட Thiruarutpa இந்த உலக மக்கள் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக நாம் ஒரு அற்புதமான திட்டத்தை வகுத்திருக்கிறோம். வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்லுவாங்க, வல்லால் உன்னை பாடப்பாட வாய் மணக்குதே, வஞ்ச வினைகள் எல்லாம் என்னை விட்டு ஓடி தலை வணங்குதே என்றார். அந்த அருட்பாவை ஓத ஓத, இறைவன் புகழை பாடப்பாட என்னுடைய வினைகள் எல்லாம் என்னை விட்டு ஓடுது, என் வாய் மணக்குதுன்னு அந்த அருட்பா பாராயணம், அருட்பா பாடல், அருட்பா ஓதுதலின் புகழை சொல்றாரு. பார்த்தாலும் நினைத்தாலும் படிக்க பக்க நின்று கேட்டாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பே என்று அந்த திருவருட்பாவையும் இறைவன் புகழையும் நம் வள்ளல் பெருமான் சொல்றார். பல இடங்கள்ல அந்த அருட்பாவையும் வள்ளல் பெருமான் Arutperunjothi ஆண்டவரின் புகழையும் Thiruarutpa ஓதுதலையும் ப பல்வேறு இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. Thiruvarutpaவை எடுத்து பாருங்க. Thiruarutpa என்ன சொல்லுது? ஆண்டவர்னா யாரு, இறைவன்னா யாரு, உயிர்கள்னா யாரு, ஜீவர்கள்னா யாரு, இந்த அண்ட சராசரம்னா என்ன, இந்த உலக உயிர்கள் எப்படி கடை தேறுறதுன்னு சொல்லி உபதேசங்கள், இறைவன் புகழ், நம்ம ஜீவர்களினுடைய சிறுமை, ஆண்டவனுடைய பெருமை என்று அனைத்தையும் அணு பஞ்சபூதங்கள் எல்லாத்தையும் பேசக்கூடியதுதான் அந்த Thiruarutpa. இந்த Thiruarutpa உலக மக்கள் இருக்கக்கூடிய அனைவரும் ஓத வேண்டும், அனைவரும் அறிய வேண்டும் என்பதற்காக நாம் ஒரு அற்புதமான திட்டத்தை வகுத்திருக்கோம். அது என்னன்னா, இல்லந்தோறும் Thiruarutpa பாடி பணிதல்.
இப்போ எல்லாருக்கும் Thiruarutpa பாடணும்னு ஆசை இருக்குது. ஐயா அதை எப்படி பாடுறதுன்னு தெரியல, நிறைய பிழைகள் வந்துடுது. முதல் இன்றைக்கி இருக்க மக்களுக்கு தமிழ் படிக்க கூட தெரியல. அதற்காகவே நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா, திருவருட்பாவை நம்ம Vadalur எம்எஸ் கார்த்திக் ஐயாவை வைத்து நம்ம திருவருட்பாவை பாட வச்சிருக்கிறோம். ஸோ இந்த தொடர்ந்து Thiruarutpa பாடல் இங்கே ஒலிக்கும். நீங்கள் எல்லாம் என்ன பண்ணலான்னா, மொதல் அந்த பாடலை கேட்கலாம், பின்பு வாங்கி பாடலாம். அதற்கேற்றார் போல தான் நம்ம வடிவமைச்சு இசையமைத்து இந்த காணொலியை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ யாராக இருந்தாலும் உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த காணொலியை நீங்கள் போட்டு கேட்டு மொதல் அந்த பாடல் வரிகள் அவர் பா பாடகர் பாடுவார், பின்பு அதை வாங்கி நீங்கள் திரும்பி பாடலாம். அந்த வகையில் எளிமையாக இப்போ சில திருவருட்பாக்களை மட்டும் நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். இன்னும் வருங்காலங்களில் ஆறாயிரம் பாடல்களையும் இப்படி கொண்டு வரணும். நிறைய பாடல்கள் இசை அருட்பா பாடல்கள் இருக்காங்க, அவங்க எல்லாரையும் வச்சு எளிய குறைவான இசை வைத்து பாடல் உருக்கத்தோட Thiruarutpa கொண்டு வரன்றதுக்காக இந்த இல்லந்தோறும் Thiruarutpa பாடி பணிதல் திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். அனைவரும் இந்த பாடலை கேளுங்கள், வாங்கி நீங்களும் ஓதுங்கள், Arutperunjothi ஆண்டவரின் அருளை பெறுங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. Thiruarutpa ஓதலாம் வாருங்கள்.
மாற்றறியாத செழும் பசும் பொன்னே மாணிக்கமே சுடர் வண்ண கொழுந்தே. மாற்றறியாத செழும் பசும் பொன்னே மாணிக்கமே சுடர் வண்ண கொழுந்தே. கூற்றறியாத பெருந்தவர் உள்ள கோயிலிருந்த குணப்பெரும் குன்றே. கூற்றறியாத பெருந்தவர் உள்ள கோயிலிருந்த குணப்பெரும் குன்றே. வேற்றறியாத சிற்றம்பல கனியே விச்சையில் வல்லவர் மெச்சுவிருந்தே. வேற்றறியாத சிற்றம்பல கனியே விச்சையில் வல்லவர் மெச்சுவிருந்தே. சாற்றறியாத என் சாற்றும் கழித்தாய் தனி நடராஜயன் சற்குருமணியே. சாற்றறியாத என் சாற்றும் கழித்தாய் தனி நடராஜயன் சற்குருமணியே. Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi.
கற்கரையும் படி கரைவிக்கும் கருத்தே கண்மணியே மணி கலந்த கண் ஒளியே. கற்கரையும் படி கரைவிக்கும் கருத்தே கண்மணியே மணி கலந்த கண் ஒளியே. சொற்கரையின்றிய ஒளியினுள் ஒளியே துரியமும் கடந்திட்ட பெரிய செம்பொருளே. சொற்கரையின்றிய ஒளியினுள் ஒளியே துரியமும் கடந்திட்ட பெரிய செம்பொருளே. சிற்கரை திரையரு திருவருட்கடலே தெள்ளமுதே கனியே செழும் பாகே. சிற்கரை திரையரு திருவருட்கடலே தெள்ளமுதே கனியே செழும் பாகே. சர்க்கரையே அது சார்ந்த செந்தேனே தனி நடராஜயன் சர்க்குருமணியே. சர்க்கரையே அது சார்ந்த செந்தேனே தனி நடராஜயன் சர்க்குருமணியே. Arutperunjothi அருட்பெருஞ்ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. காய்மன கடையனை காத்தமை பொருளே கலைகளும் கருதரும் ஒரு பெரும் பதியே. காய்மன கடையனை காத்தமை பொருளே கலைகளும் கருதரும் ஒரு பெரும் பதியே. தேய்மதி சமயரு கரிய ஒன் சுடரே சித்தேலாம் வல்லதோர் சத்திய முதலே. தேய்மதி சமயரு கரிய ஒன் சுடரே சித்தேலாம் வல்லதோர் சத்திய முதலே. ஆய்மதி பெரியருள் அமர்ந்த சிற்பரமே அம்பலத்தாடல் செய் செம்பதத்தரசே. ஆய்மதி பெரியருள் அமர்ந்த சிற்பரமே அம்பலத்தாடல் செய் செம்பதத்தரசே. தாய்மதி பரியதோர் தயவுடை சிவமே தனி நடராஜயன் சர்க்குருமணியே. தாய்மதி பரியதோர் தயவுடை சிவமே தனி நடராஜயன் சர்க்குருமணியே. Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi. காரணம் இது பொறி காரியம் இதுமேல் காரண காரிய கருவிது பலவாய். காரணம் இது பொறி காரியம் இதுமேல் காரண காரிய கருவிது பலவாய். ஆரணம் ஆகமம் இவை விரித்துரைத்தே அளந்திடும் நீயவை அளந்திடன் மகனே. ஆரணம் ஆகமம் இவை விரித்துரைத்தே அளந்திடும் நீயவை அளந்திடன் மகனே. பூரண நிலை அனுபவமுறில் கணமாம் பொழுதினில் அரிதிய பொருள் நிலைகளுமே. பூரண நிலை அனுபவமுறில் கணமாம் பொழுதினில் அரிதிய பொருள் நிலைகளுமே. தாரணிதனில் என்ற தயவுடையரசே தனி நடராஜயன் சர்க்குருமணியே. தாரணிதனில் என்ற தயவுடையரசே தனி நடராஜயன் சர்க்குருமணியே. Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi. கற்பனை முழுவதும் கடந்தவர் உளத்தே கலந்து கொண்டினிக்கின்ற கற்பக கனியே. கற்பனை முழுவதும் கடந்தவர் உளத்தே கலந்து கொண்டிருக்கின்ற கற்பக கனியே. அர்ப்பனை ஆண்டு கொண்டறிவழி தழியா அருள் நிலைதனிலுற அருளிய அமுதே. அர்ப்பனை ஆண்டு கொண்டறிவழி தழியா அருள் நிலைதனிலுற அருளிய அமுதே. பற்பல உலகமும் வியப்ப எந்தனக்கே பதமலர் முடிமீசை பதித்த மெய்பதியே. பற்பல உலகமும் வியப்ப எந்தனக்கே பதமலர் முடிமீசை பதித்த மெய்பதியே. தற்பர பரம்பர சிதம்பர நிதியே தனி நடராஜயன் சர்க்குருமணியே. தற்பர பரம்பர சிதம்பர நிதியே தனி நடராஜயன் சர்க்குருமணியே. Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi. பவநெறி செலும் அவர் கனவினும் அறியா பரம்பொருளாகியன் உளம் பெரும் ஒளியே. பவநெறி செலும் அவர் கனவினும் அறியா பரம்பொருளாகியன் உளம் பெரும் ஒளியே. நவநெறி கடந்ததோர் ஞானமே சுகமே நான் அருள் நிலை பெற நல்கிய நலமே. நவநெறி கடந்ததோர் ஞானமே சுகமே நான் அருள் நிலை பெற நல்கிய நலமே. சிவநெறியே சிவநெறி தரு நிலையே சிவநிலைதனிலோரும் அனுபவ நிறைவே. சிவநெறியே சிவநெறி தரு நிலையே சிவநிலைதனிலோரும் அனுபவ நிறைவே. தவநெறி செலும் அவர்க்கினிய நல் துணையே தனி நடராஜயன் சற்குருமணியே. தவநெறி செலும் அவர்க்கினிய நல் துணையே தனி நடராஜயன் சற்குருமணியே. Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெரும் கருணை Arutperunjothi. பெருஞ்சோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi.